Saregamapa season 5ல பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் SPB round Pavithra அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி ஜட்ஜஸ் அவர்களுடைய கமெண்ட் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சீசன் 5 சீக்கிரமா முடிய போது. 8 கண்டஸ்டன்ட்ஸ வந்து இப்போ அப்படியே கொண்டு போயிட்டே இருக்காங்க. டாப் 5 அப்படின்னு இருக்கும் பொழுது 8 வாரங்கள் 13, 10 கண்டஸ்டன்ட் இருந்துட்டு இருக்காங்க. டபுள் எவிக்ஷன் இந்த வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற சூழ்நிலையும் இருக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்கு. ரசிகர்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி மெலடியா பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாட்டி அவங்களுக்கு Golden Performance கிடைக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுடைய திறமை அப்படின்றது அதிகமா வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. ஆல்ரெடி சுஷாந்தினி Golden Performance வாங்கியிருக்காங்க. பவித்ராவுக்கு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அப்படியே எஸ்பிபி சரண்லாம் மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காங்க பவித்ரா அவர்களுடைய பாடலை. நீங்க நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பயங்கரமா மோட்டிவேட்டும் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு Golden Performance கண்டிப்பா கிடைக்கும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரி இந்த வாரம் எலிமினேட் ஆகுறது கண்டிப்பா பிரதீபாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவழகனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2 பேரோட கிராஃப் தான் வந்து ஏற்ற இறக்கமா சறுக்கி தான் இருக்கு. ரொம்ப லோவரா இருக்கு. அதாவது ஒரு வாரம் வந்து சிலர் லோவா பண்ணுவாங்க, திடீர்னு ஹையா பண்ணுவாங்க. அப்படி இல்லாம இவங்க கொஞ்சமா லோவர்ல இருந்து பெட்டர் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அந்த ஹை பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒண்ணு இல்லாதனால கண்டிப்பா பிரதீபா அப்படி இல்லைன்னா அறிவழகன் 2 பேர்ல யாராவது வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெல்லிசை பாடல்கள்ன்றனால பவித்ரா வந்துட்டு அதுவும் பழைய பாடல்கள்ல அவங்க தான் கிங்குன்றனால செம்மையா பாடிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வெஸ்டர்னா ஏதாவது சாங்ஸ் பாடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா டிஃப்ரெண்டா ஏதாவது ட்ரை பண்ணும்போது பவித்ரா தாக்கு பிடிப்பாங்களா? இனியா கிராஃபோட ஏறுமுகம் இறங்குமுகம் நமக்கே நல்லா தெரியும். திடீர்னு இந்த வாரம் இப்ப நல்லா பண்ணிட்டாங்க, அடுத்த வாரம் ஒழுங்கா பண்ணலன்னா என்ன ஆகும்? இந்த கேள்வியும் இருந்துட்டு இருக்கு. செந்தமிழன் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, டாப் 5 குள்ள வருவாரா? கண்டிப்பா சபேஷனா இருக்கட்டும், சுஷாந்திகா செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ யார் வெளியில போவாங்க, டபுள் எவிக்ஷனா இல்ல சிங்கிளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.